மெயினாக நம்ம தலைவரை காமிச்சிட்டு போயிடலாம். இவர் பார்த்தீங்கன்னா அலிகேட்டர் இருக்காருங்க. வணக்கம். நம்ம ஃபார்ம் பேர் பார்த்தீங்கன்னா vivasayin paarvai aquatics. இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்தில் சூலூர் வட்டத்தில் ராசிபாளையம் கிராமத்தில் சுப்ராயம்பாளையம்ன்ற ஒரு ஊரில் அமைஞ்சிருக்குங்க. நம்ம ச சரௌண்டிங் லொக்கேஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா அஞ்சைடு கரும்புத்தம்பட்டி, இப்படி பார்த்தீங்கன்னா நீலாம்பூர், அஞ்சைடு பார்த்தீங்கன்னா சூலூர், இப்படி பார்த்தீங்கன்னா அன்னூருங்க. அந்த சரௌண்டிங்கில் தான் அமைஞ்சிருக்குங்க. சரி வாங்க நம்ம ஃபார்ம் டூர் பார்க்கலாம். மெயினாக நம்ம தலைவரை காமிச்சிட்டு போயிடலாம். இவர் பார்த்தீங்கன்னா அலிகேட்டர் இருக்காருங்க. சரிங்க. அடுத்து அப்படியே பார்த்தீங்கன்னா இன்சைட் பார்த்தீங்கன்னா அது போலார் பேரட்டு. ஆ அடுத்து இப்படியே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ப்ரீடிங் செட்டப்பு அப்படியே சின்ன சின்னதாக இருக்குங்க. ஏன்னா நம்ம ஃபார்ம் கொஞ்சம் க்ளீன் இல்லாத மாதிரி தான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் பாண்டில் கொஞ்சம் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா போலார் பேரட் வச்சு விட்டு வச்சுருப்பாங்க. அடுத்து அப்படியே இன்சைட் பார்த்தீங்கன்னா ஃபுல் மூன் பீட்டா எல்லாமே இருக்கும். லைனாக பாருங்க. நெக்ஸ்ட் அப்படியே அப்படியே இன்சைட் வந்தீங்கன்னா ஃபுல்லாக ஃப்ளவரான்ஸ் தான் இருக்கும். டேங்க்கில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஃப்ளவரான்ஸ் தான் ஃப்ளவரான்ஸ் தான் மெயினாக இருக்குங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். அப்புறம் பக்கத்து டேங்க்ல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிசிலேட் வெரைட்டியில் இருக்கும். அதை நம்ம பசங்க கேட்டாங்கன்னு சொல்லிட்டு எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்காங்க. அப்படியே இங்கே ஃப்ரண்ட்டில் வந்தீங்கன்னா மெயினாக நம்ம ஃப்ளவரான்ஸ் தான் இருக்குங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ளவரான்ஸ் இப்போ இம்போர்டர் தான் பீஸ் தான் இம்போர்டர் பீஸ் தான் இருக்குங்க. அப்படியே பாருங்கள் ஒவ்வொன்றா. அது பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரீடிங் செட்டப்பு. அது பார்த்தீங்கன்னா ஃபீமேலு, பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அப்படியே மேலு ப்ரீடிங் செட்டப்புங்க. அப்படியே இது பக்கத்து இன்சைட் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கேஎம்எல்லும் இம்போர்ட்டடு, இது எஸ்ஆர்டி இம்போர்ட்டட் ரெண்டுமே பார்ட்டிஷன் போட்டு பிரித்து வச்சுருக்கோங்க. ஒவ்வொன்றா பாருங்கள். நம்ம குவாலிட்டி ஒவ்வொன்றா அருமையாக இருக்குங்க. அப்படியே ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா நம்ம ஹாபிக்காக நம்ம சார்க் வச்சுருக்கோம். அந்த சைடு இப்படியே பார்த்தீங்கன்னா இந்த சைடு மான்சர் ஃபிஷ் வெரைட்டியில் அது பார்த்தீங்கன்னா shark, white shark, black shark வச்சுருக்கோம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா இது நம்ம மான்சர் ஃபிஷ் வெரைட்டியில் இது அரவணா. அப்புறம் அது மான்சர் ஃபிஷ்ஷில் அது சவுல்னோஸ் கேட் ஃபிஷ்ஷு கீழே இருக்கிறது. அப்புறம் ரெட் கேட் ஃபிஷ் எல்லாம் வச்சுருக்கோங்க. ஒவ்வொன்றா ஆட் பண்ணோம். பிடிச்சி பிடிச்சி நம்மளே செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணி ஆட் பண்ணோங்க. ஒவ்வொன்றா சின்ன சிறுசுலேருந்து வளர்த்திட்டு இருக்குங்க எல்லாமே. நம்ம குட்டிலேருந்து ஒரு சைஸ் பண்ணிட்டோம். மேலே பார்த்தீங்கன்னா அப்படியே போகலாம், பீட்டா இருக்குங்க, ஃபுல்லாக பீட்டா இருக்கும். நம்ம பீட்டாவில் பார்த்தீங்கன்னா அஞ்சு வெரைட்டி வச்சுருக்கோம் இம்போர்ட்டட் பீஸில். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபார்மில் பீட்டாவும் இருக்குது, போலார் பேரட் இருக்குங்க. பீட்டாவில் என்னென்ன வெரைட்டி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்தியன் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஃபுல் மூணும் ஃபுல் மூணில் மேல் ஃபீமேல் இருக்குது. அது இல்லாமல் இம்போர்ட்டடில் பார்த்தீங்கன்னா க்ரௌன் டெயில் இருக்குது, க்ரௌன் டெயில் இருக்குது, பிளக்கார்டு இருக்குது, எலிஃபேண்டார் இருக்குது, ஃபுல் மூன் எலிஃபேண்டார் இருக்குது, நீமோ கேண்டி இருக்குங்க. ஒவ்வொன்றா பார்க்கலாங்க. நம்ம ஃபுல் மூணும் வச்சுருக்கோம், ஃபுல் மூன் ஃபீமேலும் வச்சுருக்கோங்க. அப்புறம் இது பார்த்தீங்கன்னா நம்ம சும்மா செட் பண்ணோம். என்ன இதுன்னு பார்த்தீங்கன்னா டெட்ரா டேங்க்குங்க. எல்லா வெரைட்டியும் விட்டு வச்சுருக்குங்க. இது கப்பீஸு போலா, இது கப்பீஸு போலா வெரைட்டி விட்டு வச்சுருந்தோம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா மௌலி இருக்குது, டெட்ராஸில் நாலு வெரைட்டி இருந்துச்சுங்க. இது பார்த்தீங்கன்னா போலார் பேரட் ப்ரீடிங் செட்டப்புங்க. ஃபுல்லாக மேல் ஃபீமேல் பிரித்து ப்ரீடிங் செட்டப் போட்டு வச்சுருக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா ஃபுல் மூணு, இது பார்த்தீங்கன்னா நீமோ கேண்டி, இது பார்த்தீங்கன்னா எலிஃபேண்டாரு, இது ஃபுல் மூன் எலிஃபேண்டாரு, இது க்ரௌன் டெய்லு, இது ஃபேன்சி பிளக்கார்டுங்க. அஞ்சு வெரைட்டி இருக்குது. அது பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரைஸ்லேருந்து க்ரூம் பண்ணுறதுக்காக ஹெட் பாப் சைஸ் வரதுக்காக நம்ம பார்ட்டிஷன் போட்டு பிரித்து வச்சுருக்கோங்க. இது ஒரு செட்டப்புங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபார்ம் டோர் ஃபுல்லாக சுற்றி பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதில் நம்ம மெயினாக என்னென்ன பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளவரான் பண்ணுறோம். அது இல்லாமல் போலார் பேரட்டும் பீட்டாவும் பண்ணிட்டு இருக்கோங்க. இதில் மெயினாக ஃப்ளவரானில் வந்து பார்த்தீங்கன்னா srd kml பண்ணிட்டு இருக்குங்க. அது போக ஜிபி தாய்சலுக்கு எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். மெயினாக பார்த்தீங்கன்னா srd kml பண்ணிட்டு இருக்கோங்க. அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. சரி ஓகேங்க. நம்ம எஸ்ஆர்டியில் என்னென்ன பண்ணிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா எஸ்ஆர்டியில் இம்போர்ட்டடும் இந்தியன் பீடும் பண்ணிட்டு இருக்கோங்க. இப்போ என்னென்ன ஸ்டாக் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எஸ்ஆர்டியில் இம்போர்ட்டில் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்டிங் இருக்குது. இந்தியன் பீடில் பார்த்தீங்கன்னா தௌசண்ட்லேருந்து ஸ்டார்டிங் இருக்குங்க. அது ஒவ்வொன்றா பார்க்கலாங்க. இது பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் பீஸுங்க. இது பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் பீஸு எஸ்ஆர்டிங்க. அப்புறம் அப்படியே அன்சைடு பார்த்தீங்கன்னா இந்தியன் பீட்ஸு, அது பார்த்தீங்கன்னா தௌசண்ட்லேருந்து ஸ்டார்டிங் இருக்குது. சரிங்க. எஸ்ஆர்டிங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா எஸ்ஆர்டிங்க அந்த ரெட் ரெட் சைடு அடிச்சிருக்குங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த ரெட் கலர் ரெட் சைடு அடிச்சிருக்கு பார்த்தீங்கன்னா srd. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா kml. kml பார்த்தீங்கன்னா அந்த பிளாக் கலரு அந்த மார்க்கிங் பார்த்தா உங்களுக்கு தெரியும். அந்த kml சைடிஸ் அடிச்சிருக்கும்.
சரிங்க, இதோட மெயின்டெனன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லைங்க. நம்ம மார்னிங் மார்னிங் ஒரு சிக்ஸ் பெல்லட்டு, ஈவினிங் ஒரு சிக்ஸ் பெல்லட்டு. எது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அடல்ட் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பெல்லட்டு. அதே ப்ரைஸ்லேருந்து நம்ம ப்ரைஸ்லேருந்து க்ரூம் பண்ணுற மாதிரி வச்சுக்கலாங்க. ஒரு ப்ரைஸ் எடுத்துட்டிங்கன்னா நம்ம ஸ்டார்டிங் ஒரு த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து எடுத்துக்கலாங்க. நம்ம ஃப்ளவரானுக்கு என்ன மெயின்டெனன்ஸ்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஃப்ளவரானை வாங்கிட்டு போய் வீட்டில் வளர்த்தும் போது என்னென்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃப்ளவரானை வாங்கிட்டு போகும்போது நம்ம வீட்டுக்கு போய் நீங்கள் என்னென்ன என்ன டேங்க் யூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ப்ரைஸ்னால் ஒரு டூ ஃபீட் டேங்க்கு. அதே அடல்ட் பீஸ் ஒரு ஃபோர் இன்ச் சைஸ் வாங்கிட்டு போகிறீங்கன்னா ஒரு த்ரீ ஃபீட் டேங்க் போதுங்க. த்ரீ ஃபீட் டேங்க்கில் நம்ம வாட்டர் பார்த்தீங்கன்னா ஏஜ்டு வாட்டர் விட்டுருக்கோம். ஏஜ்டு வாட்டர்லாம் நம்ம மெயினாக பார்த்தீங்கன்னா ஃபிஷ் வளர்க்கணும். அது அந்த இதில் இருக்குங்க. அதை விட்டதும் நம்ம மெயின்டெனன்ஸ்லாம் மெயின்டெனன்ஸ் ரொம்ப ஃப்ரீங்க. நம்ம பெல்லட்டு போட்டு வளர்த்தா போதுங்க. அது எப்படின்னா நம்ம ஃபிஷ்ஷை வளர்த்துறது நம்ம ஒரு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீக்காக வளர்த்துறோம். நம்ம வாஸ்து மீன் நம்ம வாஸ்துக்காக வளர்த்துறோம் அப்படிலாம் கிடையாதுங்க. நம்ம ஸ்ட்ரெஸ் ஃப்ரீக்காக நம்ம அந்த ஒரு சந்தோஷத்துக்காக வளர்த்தலாம். நம்ம எங்கேயோ வெளியிருந்து போ வெளியே போயிட்டு வரும்போது ஸ்ட்ரெஸ்ஸாகவே இருப்போம். அந்த ஃபிஷ்ஷை பார்த்தா நமக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும்லங்க. அதுக்காக தான் நம்ம ஃபிஷ் வளர்த்துறோம் மெயினாக தாங்க. சரி, ஓகேங்க. நீங்கள் ஃப்ளவரான் வேணும் அப்படின்னா நம்ம vivasayin paarvai aquatics contact பண்ணுங்க. கண்டிப்பாக நம்ம கான்டாக்ட் நம்பர் தந் தந்துடுறோம். வேணும்னா கான்டாக்ட் பண்ணிக்கங்க. சரி, ஓகேங்க. Thank you.